ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து கொண்டால் வழக்கை நடத்தலாம். நீதிபதிகளையே எதிர்க்க தொடங்கினால் எப்படி வழக்கு நடத்துவது?
இல்லை இல்லை, அவர் என்ன சொல்லிட்டாரு? வாலி உணர்ந்தான், ராவணன் உணரவில்லை. அதுதான் அவர் கடைசியா சொன்ன செய்தி. இப்ப இங்க வாலியா ராவணனாங்கிறதே வழக்கு கிடையாது. ராமன் ஒரு இடத்துல இப்படி நடந்து கொண்டான், வேறொரு இடத்துல இப்படி நடந்து கொண்டானே, அது தவறு.
இல்லை இல்லைம்மா, அவருடைய பதில் என்னன்னா, ராவணனுடைய ஆட்டிடியூட் வேற, வாலியினுடைய ஆட்டிடியூட் வேற. ரெண்டு டிஃபரெண்ட் பர்சனாலிட்டி ஹேண்டில் பண்ற போது டிஃபரெண்ட் டெக்னிக் அவர் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது அவருடைய ஆர்குமெண்ட்.
நடுவர் அவர்களே, நல்லவன் தானே வாலி அவருடைய கூற்றுப்படி. அப்போ ஒரு நல்லவனை இப்படி போட்டு தள்ளிட்டாரே ராமன்கிறதா என்னுடைய வருத்தமே.
நான் நல்லவன், அதாவது நான் ஒன்று புரிஞ்சுக்கணுங்க.
ரொம்ப அப்படி நல்லவன்னு சொல்ல முடியாதும்மா.
ஆ ஆ
நீங்க அதாவது நீங்க நல்லவன் மாதிரி இருப்பான்,
இல்லை இல்லை,
அவர் வாக்குப்படி.
நல்லவன் மாதிரி இருப்பான், கெட்டவனா இருப்பான், கெட்டவன் மாதிரி இருப்பான், நல்லவனா இருப்பான்.
இங்கே பாருங்க, இந்த பாருங்க, ஒருத்தனுக்கு நான் அதை ரொம்ப எளிசுங்க.
இப்பெல்லாம்
சில பேருக்கு சாவர நேரத்தில் கூட அறிவு வராது. நாமளே சொல்லியிருக்கிறோம்ல, வராது.
செத்தா
அவன் செத்தாலும் பாரு அறிவு இல்லாமல் இருக்கான். சில பேருக்கு சாவர நேரத்தில் தான் அறிவு வரும்.
செத்தா விடு
வாலிக்கு சாகிற நேரத்துக்கு முன்னாடி அறிவே வரல, சாகும்போது அறிவு வந்துருச்சு. அதனால தான் சொன்னா, என் ஆவி போகும் வேலைவாய் அறிவு தந்து அருளினாய்.
வேலை அறிவு தந்து.
இதுக்கு முன்னாடி எனக்கு அறிவு இல்லடா, இப்பதான்டா அறிவு வந்தது அப்படின்னா. அதனால சாகரப்போ அறிவு வந்ததுனால சரி, நல்ல அறிவு வந்து சாகரானே, ஞானம் வந்துடுச்சு. ஏன்னா யாருக்கு எப்போ ஞானம் வரும்னு சொல்ல முடியாது இல்லை.
ஆமா, அதுக்காக எல்லாரும் சாக முடியுமா என்ன?
சில இல்லை இல்லை, நீங்கள் சாமியாரை பற்றி சொன்னதுனால நான் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் அறிவொளி சொல்லுவார், ஒரு சாமியார்ட்ட ஒருத்தன் வேக வேகமாக ஓடி போயிருக்கான், சுற்றி 100 பேர் நின்றுருக்கான், இவன் ஓடி இருக்கான். அவன் சிஷ்யம் முடிச்சான், என்னடா எதுக்குடா ஓடுறேன்னு. இல்லை இல்லை, இந்த சாமியார் இருக்கார்ல, எனக்கு ஒரு சந்தேகம் அவர்கிட்ட கேட்கணும். என்ன சந்தேகம்? என்கிட்ட கேளுன்னு இருக்கான். இவன் கேட்டிருக்கான், இல்லை இவர் சாமியார் ஆயிருக்கிறாரு, இவர் ஞானம் வந்ததுனால சாமியார் ஆனாரா, இல்லை சாமியார் ஆனதுக்கப்புறம் இவருக்கு ஞானம் வந்துச்சா அப்படின்னு. அவன் சொல்லியிருக்கான், ஏ ஞானம் வந்து தான் சாமியாரா? ஆ அப்படியா, எவ்வளோ பெரிய என்னடா அது, என்னடா அதிசயம்னா, பல பேர் சாமியாராயும் ஞானம் வரல. இவன் ஞானம் வந்தவொடனே சாமியார் இருக்கான், இவன் பெரிய அண்ணா. அதுக்கு அந்த சிஷ்யன் சொல்லியிருக்கான், சும்மா இரு, ஞானம்னா நீ என்னன்னு நினைச்ச, ஞானம்னா அறிவுன்னு அர்த்தம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஞானம்ங்கிறது இவர் பொண்டாட்டி, அவ வந்தா சாமியார், இவருக்கு பொண்டாட்டி வந்து இவர் சாமியார் ஆனாரு, இவனுக்கு சாகும்போது அறிவு வந்தது. ஏங்க யாருக்கு எப்போ அறிவு வரும்னு யாரால் அங்கே சொல்ல முடியும்?
இப்ப இந்த வழக்கையே ரெண்டு பேரும் நடத்துறதா இருந்தா இதோட தீர்ப்புக்கு போக வேண்டியது.
யார்?
நம்ம மூணாவது வழக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
காலத்தினுடைய அருமை கருதி மூன்றாவது வழக்கு.